வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம்.
வணக்கம் மக்களே! இப்போ நாங்கள் வந்து காசிக்கு போகிறதுக்காக ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்திருக்கிறோம். இந்த டொமஸ்டிக் ஏர்போர்ட்டுக்குள்ளே இருக்கிறோம். இன்னும் ஒரு இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் கிளம்பிடும் ஃப்ளைட். இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் ஃப்ளைட்டு கிளம்பிடும். காசிக்கு போய் நான் உங்களை சந்திக்கிறேன்.
ஃப்ளைட்டுக்குள்ளே நாங்கள் எல்லாம் உட்காந்துட்டு இருந்தோம். அந்த ஆகாய விமானத்திலேருந்து நாங்கள் வெளியில் பார்க்கும்போது அந்த பஞ்சு பொதியில் ரொம்ப ஒரு நல்ல புது அனுபவமாக இருந்தது. அங்கேருந்து நாங்கள் கீழே பார்க்கும்போது தான் வந்து கங்கை நதியுடைய அந்த அழகான வடிவம். அவர் பைலட் சொல்லிக்கிட்டே வந்தாருங்க. எவ்வளோ அழகாக அது கோடு மாதிரி போகுது பாருங்கள், எங்கேருந்து வருதுன்னே தெரியல. பார்த்துக்கிட்டே வந்தோம். ரொம்ப கண்ணுக்கு இதம் அருமையாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே ஃப்ளைட்டில் வந்துட்டு இருந்தோம். வந்து ஏர்போர்ட்டில் ஒரு வழியாக இறங்கிட்டோம். இறங்கின உடனே அந்த ஏர்போர்ட் ஃபுல்லாகவே வண்ணமயமாக ஒரே எல்லாம் வரைஞ்சி, நம்ம ராமருடைய அந்த காட்டுக்கு அவர் வனவாசம் போவார் இல்லைங்களா, இந்த ஓவியத்தை இவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க. அங்கே இருந்த அயோத்தி மக்கள் எல்லாம் வந்து ரொம்ப கவலையோடு அவரை வழி அனுப்புகிறதும், அவர் ராமர் சீதா லக்ஷ்மணன் வந்து அந்த தேரில் வன வனவாசத்துக்கு போகிறதும் ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே வந்து சரி அயோத்தி கோவில் ராமர் கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு அந்த வீதியில் நாங்கள் நடந்துட்டு வந்தோம். ஒரே கூட்டம், நல்ல கூட்டமாக தான் இருந்தது. போயிட்டே இருந்தோம். ராமர் கோவிலை பற்றி நம்ம சொல்லணுன்னா அதுக்கு பின்னாடி நிறைய வரலாறு இருக்குது. அது இப்போ நம்ம இங்கே சொன்னால் அது சரியாக இருக்காது. இருந்தாலும் நாங்கள் போயிட்டே இருந்தால் இருந்தோம். நடக்கிறோம் நடக்கிறோம் நடக்கிறோம். ரொம்ப தூரம் தான் இருந்தது. சரி, ராமர் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அங்கே பிரசித்தி பெற்ற ஒரு ஹனுமன் கோவில் இருந்ததுங்க. இது ஹனுமன் கோட்டைன்னு சொல்கிறாங்க. ஹனுமன் கோவில் போகலாம் அப்படின்னு பார்த்தோம். பார்த்தா எவ்வளோ கூட்டம் பாருங்க. அப்படியே மலை ஏறுற மாதிரி தான் இருக்கும் மேலே ஏறுறது. சரி, அப்புறம் வந்து நம்ம ஹனுமன் கோவில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அயோத்தி ராமர் கோவிலை பார்க்கறதுக்காக போயிட்டு இருந்தோம். கடை வீதி ஃபுல்லாக ரொம்ப கலர்ஃபுல்லான கடைங்கள்லாம் இருந்துச்சு. இப்போ வந்து நாங்கள் தசரத மகாராஜாவுடைய கோட்டையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கோம். வழியில் நிறைய கூட்டம் இருந்தாலும் வந்துட்டு, ஆனால் ரொம்ப தூரம் தான் இருந்துச்சு. ரொம்ப நடக்க வேண்டியதாக இருந்தது. எங்கே என் ஒவ்வொரு கோவிலுக்கும் ஓ அவ்வளோ அவ்வளோ தூரம் இருந்துச்சு. அதான் இப்போ நம்ம வந்து இங்கே தசரதரோட கோட்டைக்கு வந்திருக்கோம். இதுக்குள்ளே தாங்க ராமாயணம் எல்லாம் ஃபுல்லாக நடந்தது எல்லாமே அப்படின்னு ஒரு வரலாறு அங்கே சொல்லிகிட்ருக்காங்க.
நல்லா இருந்தது. ரொம்ப ஒரு மாதிரி நல்ல கலர் கலராக இருந்துச்சு. அதையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்துட்டுருக்குறோம். வந்துட்டுருக்கப்போ இந்த கடை வீதியில் வந்து பார்க்கணும். அந்த கடை வீதியில் வந்து சீதாவும் ராமரும் உட்காந்துட்டு ஊஞ்சல் ஆடுற மாதிரி ஒரு கடை பார்த்தோம். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே போய் பார்த்துட்டு இருக்கும்போது, அந்த ஊஞ்சலை ஆட்டி விட்டால் குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கும். அப்புறம் வந்து ஒரு வீட்டில் கஷ்டம் அப்படின்னா இதை பாருங்க, இந்த ஊஞ்சல் ஆடிட்டுருக்கு அப்படியே வ அந்த மாதிரி சொல்கிறாங்க. இங்கே நிறைய இந்த பட்டாபிஷேகம், ராமர் வனவாசம் போனது, இந்த மாதிரியான சிலைகள் எல்லாம் அங்கங்கே வச்சு நிறைய கடைகளில் இருக்குது. அதை அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே போனோம். போகும்போது ராமர் கோவிலுக்கு உள்ளே போகிறப்போ அந்த ராமர் கோவில் முன்னாடி பாருங்கள், வில்லு அம்பு அழகாக அது முகப்பில் இருக்குது. அதை தாண்டி தான் நாங்கள் வந்து போனோம். அந்த கோவிலுக்குள்ளே வந்தாச்சு. இதில் என்ன பெரிய விஷயம்னா, கோவில்கிட்ட போன உடனே எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டாங்க. செல்ஃபோன், தலையில் ஹேர் கிளிப்பு கூட இல்லைங்க, அதை கூட வாங்கி வச்சிடணும். பேக்கில் இருந்ததுன்னா வாங்கி வச்சிடுறாங்க. வச்சு அங்கேயே ஒரு லாக்கரில் வச்சுட்டு இன்னும் எம்டி ஹேண்டாக தான் எங்களெல்லாம் உள்ளே அனுப்புனாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து தசரதனுடைய அரண்மனை கோட்டை. இங்கே வந்து ரங் மஹால்னு ஒரு அழகாக, அதாவது ரங் மஹால். இந்த ரங் மஹால்குள்ளே தான் வந்து தசரதன் வந்து நிறைய நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்துவாராம். மந்திரி சபை கூட்டி பேசுவாராம். இது ஒரு கோட்டை, தசரதருடைய கோட்டை. இப்படி ரொம்ப அழகழகாக நம்ம வந்து புராணங்களில் படித்த எல்லா விஷயங்களும் கண்ணில் நேரில் பார்க்கும்போது அப்படியே மனசு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. இது வரைக்கும் வந்து நம்ம வந்து காதால் கற்பனை பண்ணி இருந்தது வந்து இப்போ நேராக பார்த்த உடனே நமக்குள்ளே வேறு ஒரு புதுவிதமான உணர்ச்சிகள். அவ்வளோதான், இதோட எதுவுமே பண்ண முடியல, எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டாங்க. நாங்கள் உள்ளே போயிட்டு வெளியில் வந்துட்டோம். வந்துட்டு சரி இப்போ ஹனுமன் கோவில் போகலான்னு சொல்லிட்டு இந்த மாலைலாம் வாங்கிட்டு இருக்கோம். மாலை வாங்கிட்டு ஹனுமன் கோவில் போனாங்க. ஐயோ, உள்ளே போனால் சரியான கூட்டம், அப்படியே நெருக்கி தள்ளிட்டாங்க. ஒரு வழியாக வந்துட்டு எல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். உள்ளேயும் ஃபோட்டோலாம் எடுக்க முடியல, எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டாங்க. அப்புறம் அதை வேனில் வந்துட்டுருக்கோம். இப்போ நாங்கள் நேராக எங்கே போகிறோன்னா திரிவேணி சங்கமம். நைட்டு அங்கே இதில் அலகாபாத்தில் வந்து தங்கிட்டு, ஹோட்டல் ரூமில் தங்கிட்டு காலையில் ஏழு மணிக்கெல்லாம் வந்து திரிவேணி சங்கமத்தில் குளிக்கலான்னு வந்துட்டோம். வந்துட்டு இதான் இங்கே வந்து நின்னோம். பார்த்தா இங்கே இந்த திரிவேணி சங்கமத்தில் வந்து தண்ணி எடுக்கிறதுக்காக கேன் எல்லாம் விற்றுட்ருக்காங்க. அந்த கேன் வாங்குறதுக்கு அவ்வளோ கூட்டம் இருக்குது. நாங்களும் போயிட்டு அந்த கேன்லாம் வாங்கிட்டு இருக்கோம். இதோ இதை பாருங்கள், நம்ம ஆளுங்கெல்லாம் நிற்கிறாங்க கேன் வாங்குறதுக்கு. எப்படி கூட்டமாக வியாபாரம் பண்ணுறாங்க பாருங்கள். கேனெல்லாம் நாங்கள் வாங்கிட்டு எல்லாம் முடிச்சுக்கிட்டு ஏன்னா இதிலேருந்து எடுத்துக்கிட்டு போகிற அந்த திரிவேணி சங்கமத்தில் அந்த தண்ணி எடுத்துக்கிட்டு போய் காசி விஸ்வநாதருக்கும் ராமேஸ்வரத்தில் இருக்கிற சிவபெருமானுக்கும் வந்து அபிஷேகம் பண்ணணும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால் எல்லாரும் ஆளுக்கு ஒரு கேனை நல்லா பிடிச்சிக்கிட்டாங்க. எல்லாம் போனோம். போன உடனே அங்கே பாருங்களேன் எவ்வளோ இருக்குது காரும் போட்டுகளும் அப்பா. ஆனால் இதே கும்பமேளா அப்போ நம்ம வந்திருந்தோம்னு வச்சுக்கோங்க, நிச்சயம் திருவிழாவில் காணாமல் போன சின்ன பிள்ளை மாதிரி தான் மாறிட்டுருப்போம் அந்த அளவு. ஆனால் இப்போ ரொம்ப சுத்தமாக தான் வச்சுருக்காங்க, எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நல்லா இருந்துச்சு போகிறதுக்கு. அப்படியே போயிட்டே இருக்கோம். போன உடனே பார்த்தா இங்கே ஒரு இடத்துல பாருங்கள், ஒரு அகோரி சாமி வருவார். அகோரிங்களை பார்க்கவே முடியலங்க, எங்கேயும் பார்க்க முடியல, நம்ம காசிலையும் பார்க்க முடியல. அதை அப்படியே போகிறோம். அங்கே வந்துருச்சு போட்டில். இதை பாருங்கள் அரோ அகோரி சாமி. ஆ போட்டில் போகிறோம். இப்போ போயிட்டு அங்கே திரிவேணி சங்கமத்துக்கிட்ட போகிறோம். போனால் எடுத்துகிட்டு போகிறோம். ஒரு போட்டு ரெண்டு போட்டு இல்லைங்க, எவ்வளோ போட்டு தெரியுங்களா? இது என்ன பெரிய ஒரு இதுனா மிராக்கிள்னா, ஒரு ஒரு போட்டும் அதாவது இங்கே நம்ம ஊரில் ஆட்டோ வந்து சைக்கிள் கேப்பில் ஆட்டோ ஓட்டுறான்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது மாதிரி கேப்பில் போட்டு ஓட்டிகிட்டு போகிறாங்க. ரொம்ப சாமர்த்தியம். எப்படியோ நாங்கள் போயிட்டோம். போயிட்டு அங்கே போயிட்டு குளிச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு வரலான்ட்டு. அங்கே பாருங்கள், அங்கே குளிக்கிற இடம் நடுவில் தான், நதியோட நடுவில் எல்லாருக்கும் இடுப்பளவு தாங்க தண்ணி. அந்த இடுப்பளவு தண்ணியில் தான் வந்து எல்லாரும் முங்கி எழுந்து குளிச்சுட்டு, இங்கே பாருங்கள் போட்டு பாருங்களேன், இப்படி தாங்க குறுக்க நெடுக்கும் டமால் டமால்னு ஒரே சவுண்டு. என்னதான் ஆகுமோ அந்த போட்டுக்கு வாய் இருந்தால் ஒரே அழுன்னு நினைக்கிறேன் அந்த அளவு. ஆனால் அதுக்கும் ஒரு சாமர்த்தியம் வேணும். இங்கே தர்ப்பணம் கொடுக்குறவங்கெல்லாம் இங்கே வந்து கொடுக்கலாம். ஒரு ஐயர் உட்காந்துட்டு இருக்காரு. அங்கே பாருங்கள், அழகாக நின்றுட்டே அழகாக குளிக்கிறாங்க. நாங்களும் போயிட்டு எல்லாமே குளிச்சு கிளிச்சு முடிச்சுட்டு தண்ணி எல்லாம் கொண்டு வந்துட்டு போட்டில் ஏறிக்கிட்டோம். அங்கே சின்னதாக ஒரே ஒரு டென்ட்டுங்க, குட்டியாக ஒரு டென்ட்டு. அதில் தான் வந்து லேடிஸ்லாம் போயிட்டு இது பண்ணணும்னு இந்த போட்டில் உட்காந்துட்டோம். எல்லாம் ஃப்ரெஷ் ஆகிட்டோம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறோமா இல்லையான்றதை நீங்கள் தான் சொல்லணும். ஒரு வழியெல்லாம் குளிச்சுட்டு எல்லாம் வரோம். வந்துட்டு போயிட்டே இருக்கிறோம். கங்கா நதி தீர்த்தத்தில் வந்து எடுத்த அந்த தண்ணிலாம் ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கிட்டோம். நல்லா அருமையான கண்ணுக்கு குளிர்ச்சியான இந்த காட்சியை பார்க்க பார்க்க மனசுக்கு அப்படியே நிறைவாக இருக்குது. இன்னும் போனோம், கரைக்கு போனோம். பாருங்கள், நாங்கள் கரையிலேருந்து எவ்வளோ தூரம் உள்ளே போய் அங்கே நாங்கள் குளிச்சுட்டு வரோம். நாங்கன்னு இல்லை, இதெல்லாம் வந்துட்டு கும்பமேளா அப்போது வந்து எல்லாம் பெண்கள்லாம் உடை மாற்றிக்கிறதுக்கான சின்ன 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 குடில் மாதிரி கரையில் போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து நடு க இதில் போய் பண்ணதுனால அங்கே ஒரே ஒரு சின்ன டென்ட்டு தான். இங்கே பாருங்கள், நம்மால் எப்படி போய் அழகாக முட்டி மோதி முன்னாடி நிறுத்த போகிறாருன்னு. உண்மையிலே இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒவ்வொரு போட்டையும் நகர்த்தி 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 எல்லாம் போய் ஏறி ஒரு வழியாக கரை ஏறி சேர்ந்துட்டோங்க.
போயிட்டே இருக்கோம். இது வந்தாச்சு. இப்போ இந்த இடத்துல இன்னொரு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்னென்னா, பாதாள ஹனுமான். அந்த பாதாள ஹனுமான் வந்து பார்க்குறதே கோடி புண்ணியம். போனோம், நமக்கு கொஞ்சம் அங்கே தெரிஞ்ச ஆள், நல்லா நம்மளை கூட்டிகிட்டு போன அந்த கைடு வந்து ரொம்ப நல்ல பையன். அவர் அழகாக நம்மளை கூட்டிகிட்டு போனாருங்க. போயிட்டு நம்ம கஷ்டம் இல்லாம தான் பாருங்கள், பாதாள ஹனுமான். இவர் வந்து இந்த அக்டோபர் மழை காலத்துலலாம் வந்துட்டு ஹனுமன் வந்து அப்படியே தண்ணியில் மூழ்கி இருப்பாருங்களாங்க.
அவரை பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்த உடனே ஒரு மரம், அந்த மரத்துக்கீழே நிறைய பூஜைலாம் பண்ணி அழகாக இது பண்ணாங்க. இதில் பாருங்களேன், சூப்பராக அந்த மரத்துக்குள்ள ஒரு கிளையில் மட்டும் விநாயகர் மாதிரியான ஒரு முகத்தோற்றத்தோட அது இயற்கையாக உருவானது அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதாங்க, அயோத்தி ராமரையும் திரிவேணி சங்கமத்தையும் நல்லபடியாக நாங்கள் அனுபவித்தோம். இதோட இரண்டாவது பகுதியாக நாங்கள் காசிக்கு போய் அங்கே கங்கா ஆரத்தியையும் காசி விஸ்வநாதரின் தரிசனத்தையும் பார்த்ததை உங்களோட அடுத்த காணொளியில் பகிர்ந்துக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.